அனைவருக்கும் வணக்கம். யாருமே இல்லாத டீ கடைக்கு யாருக்கு டீ ஆத்துறன்ற மாதிரி தப்பி தவறி ஒரு ஆள் டீ குடிக்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, வெள்ளையும் சொல்லையுமா கார்ல இறங்கி வந்து
சார்.
ஐயோ, வாங்க வாங்க, சாப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் தானே?
ஹோட்டல் தாங்க, உட்காருங்க.
சரிங்க சார்.
பல புது மாப்பிள்ளைய உபசரிக்கிற மாதிரி உபசரிப்பாங்க. டீ வேணுமா, காப்பி வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, புருசு வேணுமா, வடை வேணுமா, பண்ணு வேணுமான்னு பல உபசரணை பண்ணுவாங்க. தூசியெல்லாம் தட்டி விட்டு உட்கார வச்சுருவாங்க டீ போட்டு கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரி தான் அந்த தவெக தற்கொலை கழுதை எதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சுட்டே தெரியாமல் ரெண்டு பேரை மட்டும் வச்சு கட்சி ஆரம்பிச்சிச்சு. அது பெருந்தலைவர்கள் அவங்க புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இவங்களை வச்சு பொழப்பு ஓட்டிக்கிருந்தாங்க. இதில் அந்த டீ கடைக்கு டீ குடிக்க வந்தாலும் மாதிரி புதுசாக வந்த சேர்ந்தவங்க தான் நம்ம ஐயா செங்கோட்டை அவர்கள். வந்து தெரியாமல் வந்து சிக்கிட்டாங்க. இனிமேல் தான் தெரியும்
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை விடையாப்பா?
இதை விடடா.
எங்க போய் முடிய போதும்?
எந்த மாதிரி வந்து சிக்கியிருக்காங்கடா. செய்தியாளர் சந்திப்புல அவருக்கு கேள்வி எழுப்பப்படுது, தாவேக்காவோட கொள்கை என்னாண்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
அதுக்கு செங்கோட்டை ஐயா அவர்கள் சொல்றாங்க, அவர் வாயால சொல்றாங்க, நம்மளுக்கே நாக்கு கூசுது, எப்படித்தான் அவங்க சொல்ல மனசு வந்துச்சுன்னு தெரியல.
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
எந்த மாதிரி பதறி இருக்காங்க கொள்கையில எங்க தலைவர் எப்பயோ சொல்லியிருக்காங்க, முதலேவும் அனைவருக்கும் வீடு வழங்கப்படும், கார் வழங்கப்படும், என்னது பைக் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் ஜெயலலிதா எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேரும் போட்டோ வச்சதுக்கு சர்ச்சை ஏற்படுது, எதுக்கு நீங்க வச்சீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கும் பதில் சொல்றாங்க, இது ஜனநாயக நாடு, யார் போட்டாவும் வைக்கலாண்டு. பேசாம கலைஞர் போட்டாவை தூக்கி வச்சிருங்களேன், ஜனநாயக நாடு தானே, கலைஞர் போட்டாவை தூக்கி வச்சிருங்க, இருக்கிற எல்லா கட்சியும் தூக்கி வச்சிருங்க. என்ன வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுனாங்க. அடிமட்ட போஸ்டர் ஓட்டுற தொண்டனுக்கு தான் நாங்கள் பதவி கொடுப்போம் அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் மறுத்துட்டு காரில் வந்து இறங்குறவங்களும் பணத்தில் வந்து இறங்குறவங்களுக்கும் எங்கள் பதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நிரூபிச்சிட்டாங்க. அதுவும் எல்லா கட்சியிலேருந்து ஒவ்வொரு ஆளை தூக்கி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த மாதிரி ஒரு கூட்டாஞ்சோறு வைப்பான் இவர், அந்த வீட்டில் ஒரு சோறு, இந்த வீட்டில் ஒரு குழம்பு, இந்த வீட்டில் வெஞ்சனம், வீட்டு வீட்டுக்கு ஒன்று ஒன்று வாங்கி ஒரு ஒரு உணவு ஏற்பாடை தயார் பண்ணுற மாதிரி எல்லா கட்சியிலேருந்து ஒவ்வொரு ஆளை தூக்கி வந்து வச்சு இவங்க ஒரு தற்கொலை கழகம் அப்படின்ட்டு இவங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட கட்சியில தான் அடிமட்ட தொண்டனுக்கு நாங்கள் பதவி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தவெக தற்கொலை கூட்டம், அந்த அணில் கூட்டங்க, உங்களுக்கு காரு பைக்கு இருந்தால் தான் அங்கே கட்சியில் பதவி வழங்கப்படும். உங்கள் தலைவர் சொன்ன மாதிரி காரு லட்சியமும் பைக்கு உறுதியாகவும் இருந்தால் நீங்கள் பதவி ஏற்கப்படுவீங்க அப்படின்னு நாங்களும் தெரிவிச்சுக்கிறோம். சாண்டி வேலை காட்டிக்கே இருப்பாங்க அந்த தற்கொலை கூட்டம். மன்னிக்கவும், ஆச்சரியக்குரிய கூட்டம், என்ன பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. கொஞ்சம் சூதானமாக தான் நீங்கள் இருக்கணும். தவெக தலைவர், முதலமைச்சர் வெற்றி தலைவர், தலைவர் தளபதி அப்படின்ட்டு அவரவே சொல்லி வச்சிருக்காங்க. தம்பின்னு கூட சொல்லலாம், அதெல்லாம் கிடையாது, நீ தளபதின்னு தான் சொல்லி ஆகணும், தலைவர்னு தான் சொல்லி ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க போல. அதெல்லாம் கேட்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் எப்படி சிக்கியிருக்காங்க வாரு அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தோணுது. தெரியாமல் போய் சிக்கியிருக்காங்க. எங்கே போனாலும் அதிமுக கூட்டத்தில் போய் இந்த தவெக தற்கொலை கூட்டம் அந்த ஒரு மாதம் விஜய் உள்ளே போய் ஒழிஞ்சிறப்ப தவி பார்த்தாங்க எடப்பாடி ஐயா கிட்ட, எங்களையும் கூட்டத்தில் சேர்ந்துக்குங்க அப்படின்ட்டு கொடியை தூக்கிலாம் ஆட்டி பார்த்தாங்க, டிவிகே டிவிகேன்னு கத்தி பார்த்தாங்க. ஒன்றும் பாச்சா பலிக்கல.
பாச்சா பலிக்கலன்னு விட்டேன். வாண்டடா வந்து சிக்கியிருக்கவங்க தான் நம்ம செங்கோட்டை ஐயா அவர்கள். இவங்க பண்ற இந்த மாலை மரியாதை உபசரிப்பு எல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னு நம்ம செங்கோட்டை ஐயா அவர்களுக்கு தெரியல. தற்கொலை கூட்டத்துக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடாம கத்தாம எங்க போனாலும் டிவிகே டிவிகேன்னு கத்தாம அவங்களுக்கு உறக்கமே வராது. முத கணக்கு அந்த தற்கொலை கூட்ட தலைவர் விஜய் அவர்கள் எங்கேயும் இப்ப வாரது கிடையாது, வந்தாலும் அதை அறிவிக்கிறதும் கிடையாது. அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. என்ன இது அவங்க வெறி எங்க தீர்த்துக்கிறதுன்னு தெரியல. அப்படி வெறி பிடிச்சி அலைஞ்சிக்கிற இந்த கூட்டத்துல தான் நீங்க வந்து சிக்கிருக்கீங்க. சிக்குனா சில்வண்டு சும்மா விடுமா, உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. தலைமையில தான் எவனும் வெளியே வாரதில்ல, நீங்க இப்படி வெளியே வந்துட்டீங்கன்ட்டு உங்க அந்த வெறியை உங்ககிட்ட காட்டி தீர்த்துக்கிறாங்க. எங்க போனாலும் டிவிகே டிவிகேன்னு கத்துறதுக்கு ஒரு ஆள் சிக்கிட்டாங்கடான்னு உங்களை வச்சு செய்ய போறாங்க எங்க போனாலும். அது தெரியாம நீங்க எங்க போனாலும் எனக்கு காத்திருக்காங்க, நான் அங்க போயிட்டு வந்தேன் இங்க போயிட்டு வந்தேன், 1 மணி நேரம் 2 மணி நேரம் 5 மணி நேரம் என்னை காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த செங்கோட்டை ஐயா அவர்களுக்கு ஒரு தற்பெருமை இருக்கு, ஒரு மகிழ்ச்சி இருக்கு, எல்லில்லாத ஒரு சந்தோஷம் வர. இத்தனை வருஷம் நம்ம அதிமுக இருந்தப்ப கூட எவனும் நம்மளை கண்டுக்கிறல, எங்க போனாலும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப நம்ம வெளியே கால் எடுத்து வச்சா வந்து குமிஞ்சிடுறாங்கப்பா ஈ கணக்கா அப்படின்ட்டு அவங்களுக்கு பேர் ஆனந்தம் இருக்காங்க. அதோட உள்நோக்கம் உங்களுக்கு தெரியல. ஆட்டை வெட்ட போறப்ப பெரிய மாலை போட்டு குளிப்பாட்டி சுத்த பத்தமா கோயிலுக்கு கூட்டு போய் அங்க போய் சோழியை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான்.